நடிகர் விஷ்ணு விஷாலின் மனைவி ஜுவாலா கட்டா. இவங்க ரெண்டு பேருக்கும் திருமணம் எப்போ நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடந்திருக்கு. அதுக்கு முன்னாடியே வந்து விஷ்ணு விஷாலுக்கு திருமணம் நடந்து அது டைவர்ஸ் ஆன நிலையில இந்த ஜுவாலா கட்டாவை வந்து ரெண்டாவது திருமணம் செஞ்சுக்கினாரு. விஷ்ணு விஷாலுக்கும் இந்த ஜுவாலா கட்டாவுக்கும் நாலு மாசத்துக்கு முன்னாடி தான் வந்து ஒரு பெண் குழந்தை பிறந்துச்சு. அந்த பெண் குழந்தைக்கு அமீர் கான் தான் பேர் வச்சாரு. அமீர் கான் வந்து விஷ்ணு விஷாலின் நண்பர் மீரான் பேர் வச்சார் அமீர் கான். சிலருக்கு வந்து தாய்ப்பால் வந்து நிறைய சுரக்கும். அதே மாதிரி இந்த ஜுவாலா கட்டாக்கும் நிறைய சுரந்திருக்கு. தன் மகளுக்கு ஊட்டிய பால் போக மீதி பாலை வந்து டெய்லியும் ஆறுநூறு எம்எல் சேமித்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போய் கொடுத்துருக்காங்க. எந்தெந்த பிள்ளைகளுக்கு வந்து தாய்ப்பால் கிடைக்கலையோ இந்த தாய்ப்பால் வந்து கொடுங்கன்னு சொல்லி யாரும் எந்த நட்சத்திர தம்பதியும் செய்யாத செயலை வந்து இந்த ஜுவாலா கட்டா செஞ்சுருக்காங்க. தன் தாய்ப்பாலை வந்து யாரும் அந்த அளவுக்கு தானமாக வந்து ரொம்ப பேர் கொடுக்க மாட்டாங்க. ஜுவாலா கட்டாக்கு இந்த சேனலின் சார்பாக ஒரு பெரிய சல்யூட்.